பாபா வாங்காவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்பான கரி கணிப்புகள் மற்றும் அறிவியல் உண்மைகளை பார்ப்போம். ஒவ்வொரு ஆண்டும் பாபா வாங்கா என்பவரின் கணிப்புகளை பற்றி லட்சக்கணக்கானோர் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இவர் மரணமடைந்தார். இவர் பல்ஜீரியாவில் ஒரு வாழ்ந்த ஒரு கண் பார்வையற்ற ஒரு பெண்ணாவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர் என்ன ப்ரெடிக்ஷன்களை பண்ணியுள்ளார் என்று இப்பொழுது நிறைய பேர் சயின்டிஃபிக் ரீதியாக அல்லாமல் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணுகிறார்கள், நிறைய ஆர்வம் காட்டுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று நாம் இந்த வீடியோவில் ஆராய்வோம். முதலில் பார்ப்போம், யார் இந்த பாபா வாங்கா, ஏன் இவரை மக்கள் நம்புகிறார்கள் என்று. இவர் உண்மையில் வாழ்ந்த ஒரு நபர்தான். குழந்தை பருவத்திலேயே பார்வையை இழந்த இவர் எதிர்காலத்தை கணிக்கும் திறமை உள்ளவராக அக்காலத்தில் பல்ஜீரியாவில் காணப்பட்டார். மற்றும் குளிர்கால போர், அதாவது கோல்ட் வார் கால காலத்தில் புலம்பெயர்ந்த இவர் கிழக்கு ஐரோப்பாவில் பல கதைகளையும் இவர் குறித்து உருவாக்கினார். ஆனால் அவரது கணிப்புகள் அனைத்தும் அநேகமாக உண்மையாக ஆகவில்லை. ஒரு விடயம் நடந்த பின்னரே அவர் கூறினார் என்று அந்த கணிப்புகளாக கூறப்படுகின்றன. மக்கள் ஏன் இவற்றை நம்புகிறார்கள்? மனிதர்கள் இயற்கையாகவே எதிர்காலம் குறித்து நிச்சயமற்ற தன்மை குறித்து ஒரு கன்ஃபர்மேஷன் பயஸ் என்பதில் உள்ளார்கள். எனவே உறுதியான கணிப்புகளை விடுத்து ஏதாவது தமது நினைவில் தோன்றும், நினைவில் வைத்த வைத்துக்கொள்ளக்கூடிய கணிப்புகள் குறித்து அவர்கள் பெரிதும் ஆர்வம் காட்டுகிறார்கள். அன்கான்சியஸாக பேரழிவு குறித்த கணிப்புகள் மனிதர்களை அதிகமாக பயப்பட செய்கிறது, அதிகமாக பாதிக்கின்றது. இதனால் தான் மனிதர்கள் இவ்வாறான கணிப்புகளுக்கு எப்பொழுதும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். பாபா வாங்கா இதில் சரியாக இவர் பொருந்துகிறார். இவர் ஒரு கண் பார்வையற்ற ஒருவராக இருந்ததனால் அவரது மாற்றுத்திறன் என்பது இந்த கணிப்புகளை உருவாக்குவதில் மிகவும் அது புகழ்பெற்றதாக இருந்தது. இதனால் அவர் psychic, அதாவது உளவியல் ரீதியான முன்னறிவிப்புகள் பலவற்றையும் அவர் மேற்கொண்டார். ஆனால் மனோ தத்துவம் இதனை பல நேரங்களில் இதனை உறுதிப்படுத்தவில்லை மற்றும் சயின்ஸும் இதனை உறுதிப்படுத்தவில்லை. ஏனென்றால் மனதிற்கு அமைதி கிடைக்க வேண்டும், அமைதி எதனாலாவது வர வேண்டும், அல்லது மனதில் உள்ள பயங்களை ஏதோ ஒரு ப்ரெடிக்ஷனை கொண்டு ஆவது அதனை தேற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மன மனித மனதின் ஒரு அந்த நிலைதான் பாபா வாங்காவை நம்ப செய்துள்ளது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்து பாபா வாங்கா என்ன என்ன சொல்லியுள்ளார் என்று நீங்களும் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? உண்மையில் ஏற்கனவே அவர் சொல்லியதான சொல்லியதாக கூறப்படும் பல நிகழ்வுகளும் அந்த நிகழ்வுகள் நடந்த பின்னர் தான் அவர் கூறினார் என்ற பெயரில் அது கூறப்பட்டதே அன்றி உண்மையாக அந்த நிகழ்வுகள் அவர் கூறிய கூறியதனால் நடந்தன அல்ல என்பது நீங்கள் நிறைய சயின்டிஃபிக் ஆய்வுகளை மேற்கொண்டால் உங்களுக்கு புரிய வரும். எனவே பாபா வாங்கா கூறியதனால் தான் இது நடந்தது என்பதற்கு எந்த சயின்டிஃபிக் ஆதாரமோ எதுவும் இல்லை. எனவே சயின்ஸ் எப்பொழுதும் கியூரியோசிட்டியாக விடயங்களை தேடுவதை அது எப்பொழுதும் உங்களை அது ஊக்குவிக்கத்தான் செய்கின்றது. எனவே நீங்கள் பாபா வாங்கா என்ன கூறினார் என்று கியூரியோசிட்டியாக தேடலாமே அன்றி, அதை கதைகளாக ரசிக்கலாமே அன்றி, அதனை நம்புவது அல்லது சயின்ஸுக்கு புறம்பாக அதனை பரப்புவது ஒரு நல்ல விடயம் அல்ல. எனவே இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் இவ்வாறான சயின்ஸ் தொடர்பான அறிவூட்டும் வீடியோக்களை நாம் தொடர்ந்தும் கொண்டு வருவோம்.